ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் 2ஆம் பத்து 3ஆம் திருமொழிக்குள்ளே இன்று நாம் ஆனந்தமாக கோலாகல கொண்டாட்டத்தோடு நுழைகிறோம். ஏன்னா கண்ணனுக்கு காதணி விழா. கிருஷ்ணனுக்கு நாம எல்லோரும் சேர்ந்து, நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ணனுக்கு காது குத்த போகிறோம். கர்ண பூஷணம், காதணி விழா. அதனால பார்த்தா நம்முடைய மானசீகமாகவே நம் இல்லங்கள்லயே தோரணம் கட்டி மாவிலை கட்டி ஆனந்தமாக கொண்டாட தயாராயிட்டோம். நாமெல்லாம் தயாராகலாம். நம்ம கிருஷ்ணன் குளிக்க கூப்பிட்டாலே அவ்வளவு ஈஸியா வரமாட்டான், பூச்சூட்டவான்னாலே வரமாட்டான். ஊசியை வச்சு அதுல நூல் கோத்து இதுல காது குத்துவாளாம். இந்த காது குத்தும் விதம் பெரியாழ்வார் யசோதை வர்ணிச்சிருக்கா பாருங்க. நம்ம ஊசியில நூல் கோத்து துணி தைப்போம் இல்லையா, அது போல நூல் கோத்த ஊசியால முதல்ல காது குத்தி அதுக்கப்புறம் அந்த நூலோடு நகையை சேர்த்து காதுக்கு அணிவிப்பாளாம். அதுதான் ஆயர்களின் வழக்கம். இப்ப ஊசி நூல்லாம் எடுத்துட்டு தயாராயிட்டா பெரியாழ்வார் யசோதை. அந்த பக்கம் பார்த்தா ஆயர்பாடியில உள்ள எல்லா பெண்களுக்கும் வெத்தலை பாக்கெல்லாம் தரேன், வந்து குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு எல்லாரையும் வரவேற்றிருக்கா. நாமும் நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் நமக்கும் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாச்சு, எல்லாரும் போறோம். பெரியாழ்வார் யசோதை தானே காது குத்துறாளாம். அவ ஆசாரி கிட்ட எல்லாம் கொடுக்கல. என்ன காரணம்னா பெரியாழ்வாருக்கு கண்ணன் மீது பொங்கும் பரிவு. அவர் எங்கேயாவது கொஞ்சம் வேகமா குத்திட்டா என்ன பண்றது, நானே என் குழந்தைக்கு குத்துறேன்னு ஊசி நூலோட உட்காந்துருக்கா பெரியாழ்வார் யசோதை. கிருஷ்ணனை கூப்பிட்டு மடியில உட்கார வச்சா. ஏதோ பால் கொடுக்கத்தான் கூப்பிடுறா போல இருக்குன்னு கிருஷ்ணனும் நம்பி உட்காந்துட்டான். ஊசிய கையில எடுத்தா கிருஷ்ணன் பயந்துட்டான். அச்சோச்சோ வலிக்கும் வலிக்கும், நான் காது குத்திக்க மாட்டேன்னா. பெரியாழ்வார் யசோதை 10 பாட்டுக்குள்ள எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி இவன் காதை குத்தியே ஆகணும்னு முதல் பாட்டு விண்ணப்பம் செய்ய போகிறாள். அப்ப நாம எல்லாம் இப்ப எங்க இருக்கோம்? ஆயர்பாடியில. கோலாகல கொண்டாட்டம், காதணி விழா. பெரியாழ்வார் கையிலே ஊசி, மடியிலே கண்ணன், காது குத்தணும். கிருஷ்ணன் அடம் பிடிக்கிறான். முதல் பாசுரம். போய்ப்பாடு உடைய நின் தந்தையும் தாழ்த்தான், பொருதிரல் கஞ்சன் கடியன், காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திரிதி, பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காது குத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார், அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். போய்ப்பாடுடைய நின் தந்தையும் தாழ்த்தான், பொருதிரல் கஞ்சன் கடியன், காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திரிதி, பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காது குத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார், அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். ஏ கிருஷ்ணா, அடம்பிடிக்காதடா. பாரு, இந்த காது குத்தல்னு சொல்றோமே, இதெல்லாம் ஒரு சம்ஸ்காரம். குழந்தைக்கு அந்தந்த காலத்துல அந்தந்த சம்ஸ்காரம் பண்ணிட்டா அது ஒரு பாதுகாப்பு ரட்சையாக இருக்குமா. இப்ப குழந்தைக்கு ஜாத்த கர்மான்னு பண்ணணும்னா பிறந்ததும் பண்ணணும், இல்ல உடனே பண்ண முடியலையா, அந்த விருத்தி கழியறது இல்லையா 11 நாள்ல, அதுக்கப்புறமாவது பண்ணிடணும். அது போல 11 நாள் நாமகரணம் பெயர் சூட்டு விழாங்கிறது பண்றோம். அதுக்கப்புறம் ஒரு 6 மாசத்துல அன்னப்பிராசனம்னு முதன் முதலில் மற்ற உணவுகள் குழந்தைக்கு ஊட்ட ஆரம்பிக்கிறோம். அதுவரை தாய்ப்பால் மட்டுமே அருந்தி இருக்கும். காம்ப்ளிமெண்டரி ஃபுட்ஸ் எல்லாம் ஊட்ட ஆரம்பிக்கிறோம். அதை அன்னப்பிராசனம்னு சொல்லுவோம். 3 வயசானா சிகை வைத்தல் சௌளம்னு சொல்றோம். 7 வயசுல பூணல் உபநயனம்னு சொல்றோம். அந்தந்த சம்ஸ்காரத்தை அந்தந்த காலத்துல பண்ணிட்டா அது குழந்தைக்கு நல்ல ஒரு பாதுகாப்பா இருக்கும். கிருஷ்ணா பாருடா, உனக்கு 3 வயசாச்சு, காது குத்தணும், அதையே பண்ணாம விட்டுட்டேன் பாரு, அதனால இதுக்கு மேல காலம் தாழ்த்தக்கூடாது, இங்க வா காது குத்தறேன்னா. கிருஷ்ணன் சொன்னா, இல்லம்மா எனக்கு எந்த ஆபத்தும் வராது, என்னை நானே பார்த்துப்பேன், இந்த சம்ஸ்காரம் பண்ணித்தான் என்னை பாதுகாக்கணும், தேவையில்லைன்னா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, வர்றா உங்க அப்பா பொறுப்போட இருந்து வீட்டை பார்த்துட்டாருன்னா நான் இப்பவே காது குத்தணும்னு உன்கிட்ட அடம் பிடிக்க மாட்டேன். ஆனா உங்க அப்பா இருக்காரே, அவர் வேலை வேலைன்னு போயிட்டா குழந்தையே கவனிக்கிறது இல்லை. பாருங்களேன், அந்த காலத்துல இருந்து எல்லா வீட்லயும் இதேதான். போய்ப்பாடுடைய நின் தந்தையும் தாழ்த்தான். உங்க அப்பா இருக்காரே, உங்க அப்பா நந்தகோபர், போய்ப்பாடு உடைய, பாடுனா பெருமைன்னு அர்த்தம், போய்னா மிகுந்தன்னு அர்த்தம். போய் பாடு மிகுந்த பெருமை உடைய, மிகுந்த பெருமை உடையவர் நந்தகோபர். என்ன பெருமைனா ஆயர்பாடிக்கே தலைவர். ஊர்ல உள்ள அத்தனை பேரும் நந்தகோபரை பார்த்தா கை கூப்பி வணங்குவா, பெரிய மரியாதை கொண்டவர், எல்லாம் சரிதான். போய்ப்பாடு உடைய மிகச்சிறந்த பெருமை கொண்ட நின் தந்தையும், உனக்கு அப்பா பேருக்கு தான் அப்பா, நின் தந்தையும், உங்க அப்பா என்ன பண்றாருன்னா தாழ்த்தான். தாழ்த்தான்னா காலம் தாழ்த்துவார். அவர் வேலைன்னு போயிடுவார், மாடு மேய்க்கிறேன்னு போவார். சாயந்தரம் 4 மணிக்கு வரேன்பார். எங்க 4 மணிக்கு வரார்? 9 மணி ராத்திரி ஆனாலும் வரவே மாட்டார். தோப்பு தோட்டத்தெல்லாம் பார்வையிடுறேன்னு போவார். 1 மணி நேரத்துல வரேன்பார், 5 மணி நேரம் ஆனாலும் வரமாட்டார். உங்க அப்பாவுக்கு வேலை வேலை வேலைங்கிறது அவர் கண் முன்னாடி வந்துருத்து. நான் நிறைய வீட்டுல சொல்றா இல்லையா, அவருக்கு முதல் மனைவி அவரோட ப்ரொஃபஷன், ரெண்டாவது மனைவி தான் நான் சொல்லிக்கிறா இல்லையா. அது போல அவர் வேலைக்குன்னு போயிட்டார்னா தாழ்த்தான், காலம் தாழ்த்துவதிலே பெயர் போனவர். அப்போ பொய்ப்பாடு மிகச்சிறந்த பெருமை எதுலன்னா தாழ்த்தான், காலம் தாழ்த்துறதுலதான் அவருக்கு ரொம்ப பெருமை. வீடு கொஞ்சம் குழந்தை இருக்கு, மனைவி இருக்கா, இதெல்லாம் அவர் பார்த்துட்டாருன்னா நான் ரொம்ப கவலைப்பட மாட்டேன். உங்க அப்பா வேலை வேலைன்னு போயிடுறதுனால மொத்த பொறுப்பும் எங்கிட்ட தான் இருக்கு, நான் தான் உன்னை பாத்துக்க வேண்டியிருக்கு. அதனால கிருஷ்ணா ஒழுங்கா சொன்னா புரிஞ்சுக்கோ, பொய்ப்பாடுடைய நின் தந்தையும் தாழ்த்தான். உங்க அப்பா எப்போதுமே வெளியில போயிடுறார், உனக்கு ஒரு ஆண் துணை பாதுகாப்புன்னு அவர் இருக்கிறதே இல்லை. அப்ப இந்த சம்ஸ்காரம் தான் பாதுகாப்பு, காது குத்தணும் வாடான்னா. கிருஷ்ணன் சொன்னா, அம்மா எனக்கு யாருமா தீங்கு இழைக்க போறா? கிருஷ்ணன்னு சொன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமோ இல்லையோ, எனக்கு யார் என்ன பண்ண போறா? இந்த மாடு மேய்க்கும் கண்ணே பாட்டுல சொல்றாளே, காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன், என்னை பத்தி எதுக்கு கவலைப்படுற அப்படிங்கிறான் கிருஷ்ணன். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், அப்படியெல்லாம் கவலைப்படாம இருக்க முடியாதுடா. பொருதிரல் கஞ்சன் கடியன், உனக்கு என்ன ஒருத்தன் இருக்கான் கம்சன் கம்சன்னு, உனக்கு என்ன தீங்கிழைக்கலாம் என்ன தீங்கிழைக்கலாம்னு பார்த்துட்டே இருக்கான். அவன் எப்படிப்பட்டவன்? பொறு, பொறுனா போர் புரிவது, சண்டை போடுறது. பொறு சண்டை போடுறதுல திரள் ரொம்ப மிடுக்கு கொண்டவன் கம்சன். போர் புரிவதிலே ரொம்ப ஆற்றலோடு மிடுக்கோடு இருப்பவன் அந்த கம்சன். அந்த கஞ்சன், கம்சன் தான் தமிழ்ல கஞ்சன். அவன் இருக்கானே கடியன். கடியன் அப்படின்னா குரூவல் பர்சன், கொடுமையானவன் அர்த்தம். அவன் எந்த கொடுமையும் செய்ய தயங்க மாட்டான். பச்சை குழந்தை நீ, 3 வயசு தான் ஆறுது, அதெல்லாம் பார்க்க மாட்டான். உன்னை அழிக்கணும்னு முடிவெடுத்து அழிச்சிடுவான். அந்த கம்சனால எவ்வளவு ஆபத்து இருக்கு. பொறுதிரல் கஞ்சன் கடியன், போரிலே மிடுக்கு கொண்ட அந்த கம்சன்னு ஒருத்தன் இருக்கானே, உனக்குன்னே வந்திருக்கான் ஒருத்தன். ஐயோ அவன் ரொம்ப கொடுமையானவன்பா, அவன் எப்ப எப்படி வந்து அடிப்பான்னு தெரியாது, அதனால சொல்றதை கேளு. காதுல ஒரு கர்ணபூஷணம்னு காதணி போட்டு வச்சா அதுவே உனக்கு பாதுகாப்பா இருக்கும், சம்ஸ்காரத்துக்குன்னு ஒரு பலம் உண்டு, அதனால சொல்றதை கேளு, காது குத்திக்கோர்னா. கிருஷ்ணன் சொன்னா, அதை பத்தி கவலைப்படாதம்மா, ஒருவேளை ஏதாவது ஆபத்துனாலும் என் கூட எவ்வளவு நண்பர்கள் இருக்கா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை காப்பாத்துவா, நீ பாத்துக்க வேண்டாம், நீ பாவம் பெண்மணி, ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு தூரம் கம்சனை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு வலிமை இருக்கும், உனக்கு கஷ்டம், நீ ஒரு அபலை பெண். அப்பாவுக்கு வேலை இருக்குன்னா பாருங்க, கிருஷ்ணன் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கான். கிருஷ்ணன் சொல்றான், அப்பா வேலைக்கு போறாருன்னா தனக்காகவா? எல்லா அப்பாக்களும் இப்படித்தான் கெட்ட பேர் வாங்கிக்கிறா, ஆனா உண்மையில அவர்கள் தான் பெரிய தியாகிகள். குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைக்கிறா. ஆனா குடும்பத்துக்கு திரும்பி வந்தா குடும்பத்துல உள்ளவாள்லாம் ஆமாமா நீ வேலைக்கு போயிட்டு குடும்பத்தையே கவனிக்கலன்னு கிரிட்டிசைஸ் பண்ணுவா. ஆனா அவர் குடும்பத்துக்காகத்தான் ஓடி ஓடி உழைச்சாருங்கிறது அவளுக்கு புரியாது. அதனால அப்பாவையும் நீ குறை சொல்லாத, நீ அபலை பெண், நீயும் கவலைப்படாத, என்னை காப்பாத்தா என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா. இந்த காலத்துலயும் சொல்றா பாரு, நான் நண்பனைத்தான் நம்புவேன், நண்பேண்டாங்கிறா பாருங்க. கிருஷ்ணன் சொல்றான், என்னுடைய நண்பர்கள் எவ்வளவு பேர் இருக்கா, அவ என்னை பார்த்துப்பா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, போதுண்டா உன் நண்பர்கள்லாம், காப்பாரும் இல்லை, காப்பாரும் இல்லை, உன்னை காப்பாற்றுபவர்கள்னு யாருமே கிடையாது. இந்த நண்பர்கள்லாம் அங்க எங்கேன்னு உன்னை இழுத்து விட்டுட்டு சிக்கல்ல மாட்டி விட்டுட்டு போயிடும். அப்படித்தான் பகாசுரன் பகாசுரன் ஒரு கொக்கசுரன் வந்தான். கரெக்டா உன்னை மட்டும் தான் விழுங்கினான், வேற எந்த நண்பனும் அவன் வாய்க்குள்ள போகல. இது பரவாயில்ல, அகாசுரன்னு ஒரு மலைப்பாம்பு அசுரன், அவன் வாய்க்குள்ள மத்த நண்பர்கள்லாம் போனா, அவ போறாளே நம்பி நீயும் போன, அவன் வாயை மூடி உங்களெல்லாம் அழிக்க பார்த்தான், உன் நண்பர்கள்லாம் பாதுகாக்க இல்ல, அவள்லாம் உன்னை கொண்டு போய் எங்கேயா சிக்கல்ல மாட்டி விடுறா. காப்பாரும் இல்லை, உன்னை காப்பார் காப்பாற்றுவார் என்று இல்லை, யாருமே கிடையாதுடா. அதனால இந்த காது குத்தி இந்த காதணி இருக்கே அதுதான் உன்னை காப்பாத்தி ஆகணும்னா. கிருஷ்ணன் சொன்னா, அம்மா கவலைப்படாத, நான் நண்பர்களோட தானே போறேன், இத்தனை பேர் இருக்கும்போது எப்படி வந்து அடிக்க முடியும், தனியா போனா வேணா அடிப்பான், ஆனா இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஒண்ணும் பண்ண முடியாதேன்னா. அதுக்கும் எடுத்து சொல்றா, காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை, உன்னை கரெக்டா கண்டுபிடிச்சிருவான்டா. என்ன கடல் வண்ணா, உன் திருமேனி வண்ணம் காட்டி கொடுத்தணும். எல்லாரும் சாதாரண மனிதர்களை போல இருப்பா, நீ மட்டும் கடல் வண்ணன், அந்த நீலக்கடல் போன்ற திருமேனியோடு இருக்கிறாயே, 1000 பிள்ளைகள் சேர்ந்து வந்தாலும் அதுல கிருஷ்ணன் இருக்கான்னா நம்ம எளிதில் கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா? அதனால கடல் வண்ணா உன்னை எந்த அசுரன் வந்தாலும் நீ இருக்கிறத கரெக்டா லொகேட் பண்ணி குறி வச்சு உன்னை வந்து அடிச்சிருவான்டா. வேண்டாம் கிருஷ்ணா, வேண்டாம் கிருஷ்ணா, நான் சொல்றதை கேளு, காது குத்துறது தான் ஒரே வழி. அடுத்து நீ நண்பர்களோடு போனாலாவது கடல் வண்ணன் யாருன்னு தேடி கண்டுபிடிக்கணும். சில சமயம் தனியே போய் எங்கும் திரிதி, சில சமயம் தனியே போய் தனியா ஒருத்தனா போய் எங்கும் திரிதி. இந்த பிருந்தாவன காட்டுல எல்லாம் சுத்தி திரியிறியா இல்லையா? அதை பாரு, கூட்டத்தோடு கூட்டமா போனா கூட பரவாயில்ல, எத்தனை முறை அண்ணன் பலராமனை கூட கூட அழைச்சுக்காம தனியா போயின்னு இருக்க. அப்படி தனியா போகும்போதெல்லாம் உனக்கு பாதுகாப்பு வேணும்னா அது நீ காதில் அணிந்து கொள்ளக்கூடிய காதணி தான் பாதுகாப்பாக இருக்கும். அதனால புரிஞ்சுக்கோ, உங்க அப்பா வேலைன்னு போயிடுவார், காலந்தாழ்த்துவார், வரமாட்டார். கம்சனோ கொடுமையானவன், எப்படி வேணா அட்டாக் பண்ணுவான், உன்னை காப்பாத்தன்னு வேற யாரும் கிடையாது. கூட்டத்துல போனாலும் உன் வண்ணத்தை பார்த்து கண்டுபிடிச்சிருவா. நீ கூட்டமே இல்லாம தனியாவும் நிறைய இடத்துக்கு போற, தனியே போய் எங்கும் திரிதி, திரிந்து சுத்தின்னு இருக்க. எதுக்குடா சும்மா ஊர் சுத்துற? மாடு மேய்க்கிறதுன்னு போனாலும் பரவாயில்ல, திரிஞ்சுட்டே இருக்க. அதனால சொன்னா கேளு, இந்த மாதிரி நான் உனக்கு காது குத்தினால்தான் உனக்கு பாதுகாப்பா இருக்கும். கிருஷ்ணன் சொன்னான், யாராவது துஷ்டர்கள் வந்தா எனக்கு தெரியாதா, நானே அடிச்சு துவம்சம் பண்ண மாட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த காது குத்தி இந்த தோடுதான் எனக்கு பாதுகாப்பா இருக்கணுமா, நானே சண்டை போட மாட்டேனான்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, டேய் அசடு, ஏற்கனவே அப்படிதான்டா பூத்தனைன்னு ஒருத்தி பேய், அவள் தாய் போல் வேஷம் போட்டுண்டு பேயானவள் தாய் வேஷத்துல வந்து பால் ஊட்டினா அசட்டுத்தனமா பாலை குடிச்சியா இல்லையா? அப்பவே நீ என்ன சொல்லியிருக்கணும், நீ பேய், நான் உன்கிட்ட மயங்க மாட்டேன், தாய்ப்பால் குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா பேய்ப்பால் முளையுண்ட பித்தனே, பித்தன்னா பைத்தியம்னு அர்த்தம். ஏண்டா குழந்தை பைத்தியக்காரத்தனமா, அதுக்காக திட்டுறான்னு புரிஞ்சுக்க கூடாது, இதெல்லாம் செல்லமா சொல்றா. பேய்ப்பால் முளையுண்ட, பேய்ப்பால் ஊட்டுறதுக்காக வந்தா அத தாய்ப்பால் நினைச்சுண்டு முளை உண்ட, அவள் மார்பகத்திலேருந்து பாலை குடித்த பித்தனே. இது பாவம் விவரம் தெரியாத பித்து பிடித்த குழந்தை, யார் பால் ஊட்டினாலும் தெரியாம குடிச்சுடுறது. அப்படி குடிச்சுதானடா மாட்டின்ட. கிருஷ்ணன் சொன்னா, நான் எங்க மாட்டின்டேன், பாலோட சேர்த்து அவள் உயிரையும் சேர்த்து விழுங்கி விட்டேன், அவள் மறுபிறவியையும் சேர்த்து உறிஞ்சி எடுத்து விட்டேன். என்ன போய் இப்படி சொல்றியே, பித்தன்னு சொல்றியேன்னா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவ கொடுத்த பாலை குடிச்சியா இல்லையா? அது போல எங்கேயாவது நீ ஏமாந்துட்டா நான் என்ன பண்ணுவேன், 99 இடத்துல தப்பிச்ச, ஒரு இடத்துல மாட்டின்ட்டா என்ன பண்றது? ஒரு இடத்துல மாட்டினாலும் ஆபத்து ஆபத்து தானே. பேய்ப்பால் முளையுண்ட பித்தனே, அந்த பேயானவள் வந்து பால் ஊட்டிய போது அவளுடைய அந்த விஷப்பாலை போய் தெரியாத்தனமா குடிச்ச பித்தனே, விவரம் தெரியாத சிறு பிள்ளையே. கேசவ நம்பி. கிருஷ்ணன் சொன்னானா, என்ன அப்படியெல்லாம் நினைக்காத, கேசின்னு ஒரு அசுரன் வந்தான், குதிரை வடிவத்துல வந்தான். அந்த கேசிங்கிறவனை எவ்வளவு ஜம்முன்னு நான் அழிச்சேன் தெரியுமா? அந்த குதிரை வாய்க்குள்ளே கையை விட்டு என் கை பெருக்க அவன் வாய் கிழிய கேசியே முடிச்சவன்னா என்னமோ என்கிட்ட வந்து கதை சொல்றியா அப்படின்னு நான் கண்ணன். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இருந்துட்டு போகட்டும். கேசவ நம்பி, கேசவன்னா கேசியை அழித்தவன் அர்த்தம்.
கேசவ நம்பி, நம்பினா எல்லா குணங்களும் பரிபூர்ணமாக நிறைந்தவன். இறைவனுக்குரிய எல்லா சக்தியும் உங்ககிட்ட இருக்குன்னே வச்சுப்போம். கேசவன் நீ கேசியை அழிச்சதாவே இருக்கட்டும், ஆனா தாய் மனசுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையோ, அம்மாவுக்கு குழந்தைக்கு ஒரு திருஷ்டி சுத்தி போட்டா திருப்தியா இருக்கும், காது குத்திட்டா திருப்தியா இருக்கும், சம்ஸ்காரம் பண்ணிட்டா திருப்தியா இருக்கும். அதனால உன்னை காது குத்த, உனக்கு காது குத்த, காதிலே அந்த காதணியை அணிவிப்பதற்காக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதனால வாடா காது குத்திக்கோ. கிருஷ்ணன் பார்த்தான், நீ சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கு, இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு வச்சுக்கலாமான்னா. என்னது நாளைக்கா? ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார். வர்றா, இன்னைக்கு உனக்கு காது குத்துறேன்னு சொல்லி ஊரையே கூப்பிட்டுட்டேன். ஆய்ப்பாளர் ஆயர்பாடியை சேர்ந்த பெண்டுகள் பெண்கள் எல்லாரும் வந்தார். ஆய்ப்பாடியில் உள்ள அத்தனை பெண்களும் இதோ இங்க வந்து நின்னுட்டு இருக்கா. அவ எல்லாரும் வந்து நின்னதுக்கு அப்புறம் இல்ல கிருஷ்ணன் இன்னைக்கு அடம் பிடிக்கிறான், இன்னைக்கு கிடையாது, அதனால நாளைக்கு காது குத்திக்கலாம் அப்படின்னா திரும்ப எல்லாரும் வருவாளா? ஏண்டா இது நன்னாவாடா இருக்கு, இப்போ ஒரு உபன்யாசம்னே பண்றோம், எல்லாரையும் கூப்பிட்டாச்சு, மேடையில வந்து உபன்யாசகர் உட்கார்ந்தார். திடீர்னு உபன்யாசகர் சொன்னாராம், இல்ல எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு வயிறு சரியில்லை, கொஞ்சம் ஃபீவராகவும் இருக்கு, இன்னைக்கு உபன்யாசம் பண்ண முடியாது, நீங்க எல்லாம் வந்ததுக்கு பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், அப்படியே உட்காந்துருங்கோ, அல்லது போயிட்டு நாளைக்கு வாங்கோ, நாளைக்கு இதே இடம் இதே நேரம் இங்கே இதே தலைப்பில் உபன்யாசம் நடைபெறும் அப்படின்னா யாராவது வருவாளா? என்னப்பா இது இவரை நம்பி உட்காந்தோம் இப்படி கவுத்துட்டாரேன்னு தானே சொல்லுவா. அந்த மாதிரி எல்லாரும் ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார், எல்லாரும் வந்து உட்காந்தாச்சு, இப்ப நீ இப்படி சொல்றியே. கிருஷ்ணன் சொன்னா, அப்படி இல்லம்மா, என் மேல எல்லாருக்கும் அன்பு பாசம் எல்லாம் உண்டு, போயிட்டு வாங்கன்னு சொன்னா திரும்பி போயிடுவா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இப்ப அதுவும் அனுப்ப முடியாது, ஏன்னா அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன், நான் அவளுக்கு வெத்தலை பாக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்டா, அப்புறம் வெத்தலை பாக்கு கொடுக்காம அனுப்ப முடியும், வெத்தலை பாக்கு எல்லாம் கொடுத்து அனுப்பிட்டா போயிட்டு வாங்கன்னு அர்த்தம், திரும்ப வரமாட்டா. அதனால சொன்னா கேளு, இன்னைக்கு தான் நீ காது குத்தி கொள்ள வேண்டும். அடைக்காய், அடைக்காய்னா வெத்தலை பாக்கு, திருத்தினா அவரவர்க்கு ஏற்றபடி சேகரித்து வைத்து நான் வைத்தேன். நான் இப்ப வெத்தலை பாக்கெல்லாம் அவளுக்கு எடுத்து வச்சுட்டேன், அதனால இதற்கு மேலும் நீ நாளைக்கு நாளை மறுநாள் இப்படி எல்லாம் இழுக்கடிக்க கூடாது, ஒழுங்கா நீ இப்போது காது குத்தி கொண்டே தீர வேண்டும் என்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. அதுதான் முதல் பாசுரம். போய்ப்பாடு உடைய நின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிரல் கஞ்சன் கடியன் காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திரிதி பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காது குத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார் அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். போய்ப்பாடுடைய நின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிரல் கஞ்சன் கடியன் காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திரிதி பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காது குத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார் அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். ரொம்ப சிறப்பு கொண்ட உங்க அப்பா நந்தகோபர் இருக்காரே, அவர் போனா வரமாட்டார், ரொம்ப காலம் தாழ்த்துவார். உன்னுடைய மாமா கம்சன்னு ஒருத்தன் இருக்கானே, அவன் ரொம்ப கொடுமையானவன், உனக்கு ஆபத்து விளைவிச்சுட்டே இருக்கான், உன்னை காப்பாத்துறதுக்குன்னு யாருமே இல்லை. கடல் போல் வண்ணம் கொண்டதால் கூட்டத்துல கூட உன்னை கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம், நீயோ தனியே கண்ட இடத்துல போய் சுத்தின்னு இருக்க. அதனால பூதனையின் விஷப்பால போய் குடிச்சவனே பித்தனே, கேசவனாக கேசியை நீ அழித்திருந்தாலும் கூட உனக்கு காது குத்தணும்னு ஆசைப்படுறேன். ஆய்ப்பாடியில உள்ள பெண்கள்லாம் வந்து காத்துன்னு இருக்கா, நானும் அவளுக்கு வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுட்டேன், அதனால கிருஷ்ணா வந்து காது குத்திக்கோ. இதான் முதல் பாசுரம். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O Krishna, your great father Nandagopar always comes home late. Kamsa is very wicked and he wants to cause harm to you. Krishna, there is no one to protect you. O the Lord who has the hue of the blue ocean, I don't want you to go out alone because there are a lot of dangers for you. O the child that drank the wicked breast of the demoness Putana, O the one that destroyed the demon Kesi who came in the form of a horse, I want to prick your ears and adorn you with beautiful earrings. All the cowherders have assembled here. I have also prepared tambulam for them. So please come and adorn your ears with the earrings என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆனா கிருஷ்ணன் ஒத்துப்பானா? அவன் அப்படி இப்படி சால்ஜாப்பு சொல்லி தப்பிக்கலான்னு பாக்குறான். பெரியாழ்வார் யசோதை விட்டுடுவாளா? நாம விட்டுடலாமா? கிருஷ்ணனுக்கு காது குத்தியே ஆகணும். அடுத்த பாட்டுல கிருஷ்ணனை இழுத்து பிடிப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.